தொண்ணூறு ஃபுல்லாக இந்த படத்துக்காக ஏறக்குறைய நாங்கள் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து இந்தியா முழுக்க பயணம் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் இருக்க எல்லா காடுகளிலும் நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். விஜயகாந்த் சார் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டால கூட எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும். ஆனால் வந்து விஜயகாந்த் சாரால் எந்த ப்ராப்ளமும் எனக்கு வந்ததில்லை. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே அவர் ஒரிஜினலாக தான் பண்ணார். எல்லா ஷாட்ஸும் ஒரு நாலு தடவை வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய விபத்துகள் கூட ஏற்பட்டது. அதாவது வந்து என்னன்னா, மேலே வந்து நாங்கள் வந்து ஒரு அறுபது அடி ஹைட்டில் வந்து ஒரு ரோப் கட்டி மேலே வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ட்ராவல் பண்ணும்போது அந்த ரோப் அருந்து அவர் வந்து ஒரு கீழே விழுந்தார். கீழே விழும்போது நல்ல வேலையாக ஒரு புதர் மேலே விழுந்தார். பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு பெரிய பாறை, அந்த பாறை மேலே விழுந்திருந்தாருன்னா உண்மையாவே அது வந்து அன்னைக்கு நாங்கள் வந்து கேப்டனையே பார்க்க முடியாம கூட போயிருந்திருக்கோம். ஆனால் கடவுளோட அருளால வந்து அந்த புஷ் புதர் மேலே விழுந்தாரு. விழுந்து அப்படி எழுந்து உடனே எழுந்து நின்றார். உடனே அவருக்கு ஆனால் வந்து பேக் போன்ல ஒரு சின்ன ஒரு பெயின் வந்துடுச்சு அவருக்கு. மெதுவாக எழுந்து கை மேலே வந்து ஷோல்டர் மேலே கை வச்சுக்கிட்டு செல்வமணி உடனே அடுத்த ஷாட்டை எடுத்துரு, ஒரு க்ளோஸ்அப் மாதிரி ஏதாவது அடி, இப்போ எனக்கு அடிபட்டுச்சுன்னா ஸ்டன் மாஸ்டர் வந்து அடுத்த சீக்வன்ஸ் மாதிரி பிரம்மாண்டமாக பண்ண மாட்டாரு அப்படின்னு வந்து என் தோளில் கை போட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னாரு. என் கூட ஏதோ பேசுகிற மாதிரி நடிச்சாரு. உண்மையில அவருக்கு சொல்ல முடியாத வலி. அப்படியே நின்றுட்டு ஒரு க்ளோஸ்அப் எடுக்க சொன்னார். எடுத்துட்டு என்னையே வந்து பிரேக் பண்ண சொன்னார். நான் ஒன்று சார் சொன்னேன், சார் நீங்கள் வந்து உங்கள் ஷாட் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் போங்க, நாங்கள் வேற ஷாட்லாம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அவரை வந்து அமுச்சு வச்சுட்டு வேற ஷாட்லாம் எடுக்க ஆரம்பிச்சோம். மாஸ்டருக்கே வந்து என்ன நடக்குதுன்னு தெரியல. என்ன செல்வமணி நம்ம ஷார்ட்ஸ் எடுக்க இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குன்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் ஆர்டிஸ்ட்லாம் வேற ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ரம்யா கிருஷ்ணன் அதில் இருக்காங்க, அவங்க ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போகிறாங்க சார், அதனால அவங்க ஒர்க்கை முதல்ல முடிச்சிடுவோம்னு சொல்லி அப்படியே பேட்ச் பண்ணி அமிச்சேன். அதாவது தனக்கு அடிபட்டா அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா ஸ்டன் மாஸ்டர் அடுத்த ஷாட்டை வந்து இது மாதிரி வந்து ரிஸ்கான ஷாட் எடுக்க மாட்டாருங்கிற ஒரு இது இதுல வந்து அந்த விஷயத்தையே வெளியே தெரியாம வந்து எங்களோட நடிச்சார். இது மாதிரி நான் வந்து ஒரு நூறு விஷயத்தை நான் சொல்லலாம். எந்த வசதியுமே இல்லாத நேரத்துல சாலக்குடியில நாங்க வந்து ஏறக்குறைய வந்து ஒரு முந்நூறு அடி ஃபால்ஸ்ல வந்து கயிறு கட்டி விஜயகாந்த் சாரே அதுல மேலே ஏறினார். அது ஃபுல்லா வழுக்கல் பாராது, முந்நூறு அடி ஹைட் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸை வந்து தண்ணியில டிராவல் பண்ணி நாங்க ஏறி மேலே ஏறி முடிஞ்ச உடனே மேலே இருக்கிற டேம் வந்து திறந்துட்டாங்க. திறந்துட்டா நாங்க எல்லாம் ஓடுறோம். கீழே வந்து கிரேன்ல ஷாட் எடுத்துக்கிட்டோம். கிரேன்ல வந்து ஒரு கேமரா இருக்கு. அடிச்ச அடியில வந்து தண்ணி வந்து அடிச்ச அடியில கிரேன் ஏறக்குறைய ஒன்றரை கிலோமீட்டர் வந்து தள்ளி போயிடுச்சு. கேமரா அசிஸ்டன்ட் என்ன பண்ணாரு, அந்த கேமராவை கூட கழட்டிட்டு உடனே ஓட ஆரம்பிச்சாரு. கிரேனை யாராலும் எங்களால் எடுக்க முடியல. ஒன்றரை கிலோமீட்டர் போயிருந்து அந்த கிரேன் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வலிமையா இருக்கும். அந்த கிரேன் வந்து பெண்டாகி அப்படி கடந்தது. ஒருவேளை நாங்கள் ஏதாவது மாட்டியிருந்தா அன்னைக்கு எல்லாருமே பெரிய ஆபத்துல மாட்டிருக்கோம். இது மாதிரி வந்து அன்னைக்கு எந்த வசதியுமே இல்லாத காலகட்டத்தில் பல்வேறு ரிஸ்க் எடுத்து நாங்கள் அந்த படத்தை பண்ணோம்.
இன்னைக்கு அந்த கஷ்டம் வந்து இன்னைக்கு அந்த படம் பார்க்கும்போது கூட நேற்று தான் அந்த படம் எடுத்த மாதிரி இருக்கு. அந்த படம் பார்க்கும்போது நான் நேற்று தான் விஜயகாந்த் சாரோட உட்காந்து பேசின மாதிரி இருக்கு. ஒரு ஒரு ஷாட்டும் வந்து அது ட்ரெயின் ஷாட்டாக இருக்கட்டும், குதிரை ஷாட்டாக இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூர்ல வந்து அந்த ரோட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் கோயம்புத்தூர் ரோட்ல வந்து பிளாட்ஃபார்மில் கூட நடக்க முடியாது. நாங்கள் வந்து மெயின் ரோட்லேயே அன்னைக்கு வந்து விஜயகாந்த் சார் கலெக்டர்கிட்ட பேசி ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுத்தார். ராவுத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு சண்டை போட்டார். டேய், உனக்கு வந்து பணத்தை நான் வந்து கார்ல அனுப்பிச்சா பண்ண முடியாதுடா, ட்ரெயின்ல தான்டா அனுப்பணும் உனக்கு பணத்தைன்னார். அந்த அளவுக்கு வந்து பல்வேறு இதுல வந்து நான் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாம அந்த படத்தை எடுத்து முடிச்சோம். ஆனா அதுக்கெல்லாம் இன்னைக்கு நான் அந்த படம் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன உடனே இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட இல்லாத அளவுக்கு டிமாண்டு. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் வந்து அந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் சொன்னாரு, சார் எல்லா ஏரியாவுமே வந்து நான் ஷோ கொடுத்தாச்சு சார், ஏறக்குறைய ஐநூறு தேட்டர் வந்து நாங்கள் வந்து இதை பிளாக் பண்ணியிருக்கோம் சார்.
பசி கத்துறாங்க ஜனங்கள்லாம்.
ஒவ்வொருத்தருமே வந்து பழைய டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே ஃபோன் பண்ணி எங்களுக்கு படம் கொடுங்க, எங்களுக்கு படம் கொடுங்க கேட்குறாங்க. அதாவது படத்தை கூவி கூவி விற்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் முப்பது வருஷம் கழிச்சு கூட ஒரு இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குன்னா அது வந்து விஜயகாந்த் சாரோட உழைப்பும் அவரோட ஆசையும் தான் காரணம்.